அனைவருக்கும் வணக்கம். வகுப்பறை, மாணவர்கள் இவ்விரண்டை காட்டிலும் ஆசிரியரே சிறந்தவர் என்பதை ஆணித்தரமாக நான் இப்பொழுது பேச வந்திருக்கிறேன். அரசாங்கம் அவ்வப்போது பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்துகிறது. அது கற்றலை எளிமையாக இருந்தாலும், செயல்வழி கற்றலாக இருந்தாலும், எண்ணும் எழுத்து பயிற்சி எண்ணும் எழுத்து திட்டமாக இருந்தாலும், எந்த திட்டமாக இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு, அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு ஆசிரியர் ஆசான் தேவைப்படுகிறார். அதனால் ஆசிரியரே இதில் மிக சிறந்தவர் என்பதை ஆணித்தரமாக நான் இப்பொழுது சொல்ல இருக்கிறேன். ஒரு குழந்தைக்கு தன்னுடைய தாய், அந்த குழந்தையினுடைய தாய் குழந்தை பிறந்தது முதல் எப்படி அந்த குழந்தைக்கு தேவையான எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்து இருக்கிறாரோ, அதுபோல அதாவது ஒரு மனிதனுக்கு உணவு, உடை, உறைவிடம் எப்படி முக்கியமோ அதுபோல ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு தேவையான தேவையானது கல்வி என்கிறதான விஷயத்தை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது, அந்த தாய் கற்றுக் கொடுப்பது போல அந்த மாணவனுக்கு கற்றுக் கொடுப்பது ஆசிரியர் மட்டுமே. அதனால் ஆசிரியர் சிறந்தவர். மனிதனுக்கு அடிப்படை கல்வி, அவன் வாழ்வதற்கு தேவையான விஷயம் கல்வி. வகுப்பறை இல்லாவிட்டாலும், அதை வகுப்பறை தகுந்த சூழல்கள் இல்லாவிட்டாலும் ஆசிரியர் அதை செவ்வையாக மாணவர்களுக்கு அதை கற்றுக் கொடுக்க முடியும். இப்ப கல்வி தேவை என்பதை நான் ஒரு பாடல் மூலமாக உங்களுக்கு பாடலாம் என்று இருக்கிறேன். கல்வி என்பது தேவையாகுமே, கஷ்டப்பட்டு நீயும் கற்க வேண்டுமே. கல்வி என்பது தேவையாகுமே, கஷ்டப்பட்டு நீயும் கற்க வேண்டுமே. கல்வியை கற்பது கஷ்டமாக இருக்கும், கடைசியில் இன்பம் தருமே. அந்த கல்வியே கடைசியில் இன்பம் தருமே. கல்வி என்பது தேவையாகுமே, கஷ்டப்பட்டு நீயும் கற்க வேண்டுமே. பள்ளிக்கு தினம் நீயும் ஒழுங்காக போகணும், பாடத்தை உன்னிப்பாகத்தான் நீயும் கேட்கணும். பள்ளிக்கு தினம் நீயும் ஒழுங்காக போகணும், பாடத்தை உன்னிப்பாகத்தான் நீயும் கேட்கணும். அப்பதான் பாடம் புரியுண்டா, இல்லைன்னா காப்பி அடிப்படா அந்த தமிழ எழுத்து முதல இந்த ஆங்கில எழுத்து வரையும் சரியா படிக்க தெரியணும். அது இல்லைன்னா தேர்வுல தோல்வியாயிடுவேன். கல்வி என்பது தேவையாகுமே, கஷ்டப்பட்டு நீயும் கற்க வேண்டுமே. பள்ளி விட்டு போகும்போது பாதையில போகணும், பண்பட்டு சமுதாயத்தில் மனிதனாக வாழணும். பள்ளி விட்டு போகும்போது பாதையில போகணும், பண்பட்டு சமுதாயத்தில் நல்லவனாக வாழணும். நல்ல பேரை நீயும் வாங்கணும், நாட்டு மக்கள் உன்னை போற்றணும். அப்பதாண்ட உனக்கு மதிப்பு, இல்லைன்னா வாழ்க்கை பாதிப்பு. வாழ்க்கையில் முன்னேற வேணும், பள்ளி வாழ்க்கையில நீயும் தான் முன்னேற வேணும். வாழ்க்கையில் முன்னேற வேணும், கல்வி வாழ்க்கையில நீயும் தான் முன்னேற வேணும். கல்வி என்பது தேவையாகுமே, கஷ்டப்பட்டு நீயும் கற்க வேண்டுமே. கல்வியை கற்பது கஷ்டமாக இருக்கும், கடைசியில் இன்பம் தருமே. அந்த கல்வியே கடைசியில் இன்பம் தருமே. இப்படி மாணவனுக்கு கல்வி என்ற ஒரு பேர் ஆயுதத்தை மிக தெளிவாக விளக்குவது ஆசிரியர் மட்டுமே. ஆசிரியர் இல்லாமல் அங்கு எதுவும் நடக்காது. வகுப்பறை மாத்திரமல்ல, வகுப்பறை மட்டும் கிடையாது, எல்லா நிலைகளிலும் எந்த வேலையை செய்தாலும் அங்கே யார் கற்றுக் கொடுக்கிறார்களோ அவர் ஆசிரியர். அதனால் ஆசிரியர் சிறந்ததொரு வழிகாட்டி, அவர் சிறந்தவர் என்று, ஆசிரியர் தான் சிறந்தவர் என்று சொல்லி இந்த பட்டிமன்றத்தை நான் முடிக்கிறேன். நன்றி.